Assalamualaikum Warahmatullahi Wabarakatuh. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் அதாத மாஃபி இல்மல்லாஹி சலாத்தன் தாஇமத்தன் பி தவாமி முல்கில்லா. Welcome to Ramadan Raiyan media. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புனிதமிக்க லைலத்துல் கத்ர் இரவில் ஓத வேண்டிய அற்புதமான 4 துவாக்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரமலான் மாதத்தில் 27வது இரவிற்கு லைலத்துல் கத்ர் என்று பெயர். இந்த இரவில்தான் திருக்குர்ஆனை இறைவன் அருளத் தொடங்கினான். நிச்சயமாக நாம் இந்த குர்ஆனை கண்ணியமிக்க லைலத்துல் கத்ர் என்னும் ஓர் இரவில் முதலாவதாக இறக்கி வைத்தோம். நபியே, அந்த கண்ணியமிக்க அந்த இரவு 1000 மாதங்களை விட மிக்க மேலானதாகும். அதில் மலக்குகளும் ஜிப்ரேல் ஆகிய பரிசுத்த ஆவியும் தங்கள் இறைவனின் கட்டளையின் பேரில் நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்குகின்றனர். சாந்தி சமாதானத்துடன் அவ்விரவு விடியற்காலை உதயமாகும் வரையில் உண்டு என அல்லாஹு தாலா தன் பரிசுத்த திருமறையில் கூறியுள்ளான். எவராகிலும் லைலத்துல் கத்ர் இரவில் ஈமானுடனும் நன்மையை ஆதரவு வைத்தும் நின்று வணங்குவாராயின் அவரின் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரி. இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் ஓத வேண்டிய அற்புதமான 4 துவாக்கள் என்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த துவா ஓதுவதனால நம்மளுடைய தேவைகளும் நிறைவேற்றப்படுகிறது. முதல் துவா, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வா ஃபஹ்ஃபு அன்னி. மறுபடியும் சொல்கிறேன், அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வா ஃபஹ்ஃபு அன்னி. இந்த துவா உடைய பொருள், இறைவனே, நிச்சயமாக நீ மன்னிப்போனாயும் மன்னிப்பதை விரும்புவோனாயும் இருக்கின்றாய், என் பாவம் பொறுத்தருள்வாய். இரண்டாவது துவா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹவ்வா வல் ஆஃபியாத்த வல் முஆஃபத ஃபித்தீனி வத்துன்யா வல் ஆஹிரதி. மறுபடியும் சொல்கிறேன், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹவ்வா வல் ஆஃபியாத்த வல் முஆஃபத ஃபித்தீனி வத்துன்யா வல் ஆஹிரதி.
இந்த துவாவுடைய பொருள், அல்லாவே, நான் உன்னிடம் மன்னிப்பையும் சுகத்தையும் இம்மை மறுமையின் சௌக்கியத்தையும் கேட்கின்றேன். மூன்றாவது துவா, அஷ்ஹது அல் லா இலாஹா இல்லல்லாஹு அஸ்தக்ஃபிருல்லா அஸலுக்கல் ஜன்னத வ அவுசுபிக்க மினன்னார். மறுபடியும் சொல்கிறேன், அஷ்ஹது அல் லா இலாஹா இல்லல்லாஹு அஸ்தக்ஃபிருல்லா அஸலுக்கல் ஜன்னத வ அவுசுபிக்க மினன்னார். இந்த துவாவுடைய பொருள், அல்லாவை அன்றி வேறு இறைவன் இல்லை என உளமாற கூறுகின்றேன். அல்லாவிடம் பிழை பொறுக்க கோருகின்றேன். சுவனத்தை கேட்கின்றேன். நரகத்தை விட்டு காவல் தேடுகின்றேன். நான்காவது துவா, அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னாரி யா முஜீரு யா முஜீரு யா முஜீர். அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னாரி யா முஜீரு யா முஜீரு யா முஜீர். இந்த துவாவுடைய பொருள், அல்லாவே, எங்களை நரகத்திலிருந்து காத்துவிடு, காப்பவனே காப்பவனே காப்பவனே. லைலத்துல் கத்ர் இரவில் ஓத வேண்டிய 4 துவாக்களையும் பார்த்து முடிச்சிட்டோம். நீங்கள் இந்த துவாக்கள் அனைத்தையும் அதிகம் அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் சுவானத்தை வழங்குவானாக. ஆமீன். உங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் பார்ப்பதற்கு Ramadan Raiyan Mediaவை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ வேணும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஜஸக்கல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.